இல்லை, அஜித் அண்ட் விஜய் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணாங்க, ராஜாவின் பார்வையிலேன்னு ஒரு படம். அந்த படம் ஷூட்டிங் டைம்லாம் வந்து விஜய் வீட்டில் இருந்து தான் அஜித்துக்கு சாப்பாடு வருமா. விஜயுடைய அம்மாவே சாப்பாடு ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுப்பாங்க. ghilli போயிட்டு இருக்கப்ப உடனே வந்து அவங்க வந்து தீனாவை ரிலீஸ் பண்ணாங்கன்னா அப்போ அந்த ரசிகர்களை வந்து நம்ம சோகமாக வச்சிடக்கூடாது, அவங்க சோர்ந்து போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி போகிறோம். ஆனால் உண்மை என்னென்னா, இந்த முறையும் இல்லாமல் இந்த முறை வந்து நிறையா அஜித்துக்கு அரசியல் கட்சி தலைவர் சைடிலிருந்து தான் வாழ்த்துக்கள் வந்திருக்கு. ஆச்சரியமாக இருக்குது. அண்ணாமலை வாழ்த்து சொல்லியிருக்காரு, ஜெயக்குமார் வாழ்த்து சொல்லியிருக்காரு, நிறைய அரசியல் சார்ந்து வாழ்த்துக்கள்லாம் வருது. அது என்ன மாதிரியான அடுத்தடுத்த மூவ் இழுக்கிறாங்களா வலை போடுறாங்களாங்கிறதெல்லாம் தெரியல.
இது ப்ராபப்ளி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல?
கண்டிப்பாக ஆயிரும். ஏன்னா இந்த படம் வந்து எப்படின்னா ஆதிக்க பொறுத்த வரைக்கும் ரொம்ப லாங் டேட் எடுத்துக்கிற மாட்டார், ஷார்ட் டைமில் முடிச்சார். அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தில் கமிட் ஆகிட்டார்னா எனக்கு தெரிஞ்சு விடாமுயற்சி இப்போதைக்கு மூவ் ஆகிற மாதிரி எந்த விதமான அறிகுறியுமே இல்லை. அது ஒரு பெரிய ஒரு கிணத்துல போட்ட ஒரு கல் மாதிரி தான் இருக்குது. ஃபினான்ஷியலாக சிக்கலாக இருக்குது. அஜித் டேட் வாங்கி நிறையா மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க, நிறையா போயிடுச்சு. இந்த மாதிரி எல்லா குழப்பமும் சேர்ந்துருக்கு. இல்லை, அவர் பப்ளிசிட்டி இல்லைன்னு வேணான்னு நினைக்கிறார். அஜித்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பத்திரிகையாளர்களுக்கு உதவி செஞ்சுருக்கிறாரு. ஒரு மூத்த ஜேர்னலிஸ்டோடைய ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு அவரே நேரடியாக வந்து ஹாஸ்பிட்டலில் பே பண்ணார். இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள்.
Realone Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சினிமா தொடர்பாக பல்வேறு விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்முடன் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம் சார். அஜித் அவர்களோட பிறந்த நாள். அஜித்துக்கும் விஜய்க்கும் இன்னைக்குமே வந்து ஒரு ரீ ரிலீஸ் ஆனால் கூட அவங்களோட ஃபேன்ஸ் ஃபைட்டுன்றது ஓஞ்ச பாடே இல்லை சார். அவங்களோட அந்த ghilli படத்தோட போஸ்டர் கிழிக்கிறதா இருக்கட்டும், இந்த அஜித் ரசிகர்கள் இந்த பிரச்சனை ஓய்ந்த பாடே இல்லை. அவங்க ரெண்டு பேர்த்துக்குமான உறவு வந்து நல்ல சுமூகமான உறவு அப்படின்றது தெரியும். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அஜித் அண்ட் விஜய் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணாங்க, ராஜாவின் பார்வையிலேன்னு ஒரு படம் பண்ணாங்க. அதான் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே படம், அதுக்கு நடிக்கல. அந்த படம் ஷூட்டிங் டைம்லாம் வந்து விஜய் வீட்டில் இருந்து தான் அஜித்துக்கு சாப்பாடு வருமா. விஜயுடைய அம்மாவே சாப்பாடு ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதாவது விஜய் இவர் டிரைவ் பண்ணி ரெண்டு பேரும் காரில் ஒன்றா போவாங்க. அந்த மாதிரி ரொம்ப க்ளோஸாக தான் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த விதமான ஒரு இதுவுமே கிடையாது. ஒரே சமகாலத்தில் ரெண்டு பேரும் வளர்ந்து வரக்கூடியவர்கள் தான். இந்த படத்தோடைய ஷூட்டிங்கில் முடிச்சுட்டு அந்த படத்துக்கு போனாங்கன்னா அங்கே கேட்பாரான், என்ன என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு விசாரிச்சுக்கிட்டு வரான். அதே மாதிரி இங்கே இருந்துட்டு ஏதாவது ஷூட்டிங் முடிச்சு அந்த படத்துக்கு போனாங்கன்னா அங்கே இருக்கவங்கள்ட்ட கேட்பாங்களாம், என்ன நான் போயிட்டு இருக்கு, என்ன ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு, எப்படி இருக்கிறாரு அப்படின்னு. அவங்களுக்குள்ள ஹாய் ஹலோன்ற மாதிரி அந்த மாதிரி தான் இருக்குது. ரசிகர்கள் தான் வந்து அதை வந்து ஒரு அந்த டெம்ப்ட்லேயே வச்சுருக்கிறாங்க. அது என்னென்னா அது காலங்காலமாக இருக்கக்கூடியது. அது வந்து ஒரு பிஸ்னஸ் ஒரு ஒரு ட்ரிக்கு மாதிரி தான் அது. ஏன்னா அப்போ தான் ரசிகர்கள் வந்து துடிப்போடே இருப்பாங்க, சோர்ந்து போயிட மாட்டாங்களே. இப்போ உடனே போய் அதுக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும். ghilli போயிட்டு இருக்கப்போ உடனே வந்து அவங்க வந்து தீனாவை ரிலீஸ் பண்ணாங்கன்னா அப்போ அந்த ரசிகர்களை வந்து நம்ம சோகமாக வச்சிடக்கூடாது, அவங்க சோர்ந்து போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி போகிறோம். ஆனால் உண்மை என்னென்னா அஜித்துக்கும் விஜய்க்கும் எந்த விதமான கிளாஸும் கிடையாது. அவங்க ரொம்ப கேஷுவலாக தான் இருக்கிறாரு. இப்போ கூட இந்த முறை எந்த முறையும் இல்லாமல் இந்த முறை வந்து நிறையா அஜித்துக்கு அரசியல் கட்சி தலைவர் சைட்லேருந்து தான் வாழ்த்துக்கள் வந்திருக்கு. ஆச்சரியமாக இருக்குது. அண்ணாமலை வாழ்த்து சொல்லியிருக்காரு, ஜெயக்குமார் வாழ்த்து சொல்லியிருக்காரு, நிறைய அரசியல் சார்ந்து வாழ்த்துக்கள்லாம் வருது.
அது என்ன மாதிரியான அடுத்தடுத்த மூவ் இழுக்கிறாங்களா, வலை போடுறாங்களாங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அரசியல் ரீதியான எந்த விதமான ஆசையும் அவருக்கு இருக்காது. ஏன்னா அவருடைய கேரக்டருக்கு அரசியல் செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ஒரு ஓப்பனான ஒரு மைண்ட் உள்ளவர், எதுவும் ஓப்பனாக வெளிப்படையாக பேசிடுவார். ரெண்டாவது கூட்டம் கும்பல் பார்த்தாலே அவருக்கு பெரிய அலர்ஜியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அது அரசியலுக்குலாம் வர மாட்டார். ஆனால் அரசியல் ரீதியாக தூது விட்டுருக்காங்களோங்கிற மாதிரி தான் இந்த பிறந்த நாளில் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஒரு மறைமுகமான சப்போர்ட்டாவது எதிர்பார்க்குறாங்களோ சார்?
இல்லை, ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறப்ப அந்த வெற்றி துரைசாமியினுடைய கல்யாணத்துக்கு போய் இவர் தான் மெயினாக நின்று பண்ணார். அப்போ நிறையா விஷயங்கள் வந்து அங்கே நெருக்கமாக இருந்தார். அதிமுகவில் ஜெயலலிதா அவர்களுக்கு நெருக்கமாக இருந்தார். ஏறக்குறைய ஒரு சப்போர்ட்டராக இருக்கிற மாதிரியே வெளியில் தோற்றம் வந்துச்சு. பிரச்சாரம் கூடலாம் பண்ண போகிறாருங்கிற மாதிரியான தகவல்லாம் வந்துச்சு. அதுக்கு பிறகு அவங்க மறைந்த பிறகு அப்படியே இதை
அவங்க நண்பர்கள் அப்படின்ற மாதிரி இப்ப ரீசெண்டாக ஒரு
ஆமாம் ஆமாம் அந்த மாதிரி இருந்தது. இல்லை, அதிமுகவில் வந்து அதிமுகவினுடைய அனுதாபியாவே கொஞ்சம் காமிக்கிற மாதிரியே ஜெயலலிதா அவர்கள் இருக்கிற வரைக்கும் இருந்துச்சு. ஏன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கலைஞருடைய அந்த அந்த ஃபங்க்ஷனில் வந்து நேரடியாக பேசுகிறது. அப்போ திமுகவுக்கு எதிர்ப்பாளர், அதிமுகவுக்கு ஆதரவாளர், இந்த மாதிரி இவங்களே பிரிச்சுட்டாங்க. பட் ஆனால் வந்து அவர் எந்த விதமான செயல்பாடும் இல்லை. இப்போ புதுசாக என்ன ஆயிருக்குன்னா இந்த பிறந்த நாளில் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்து அவர் வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறத பார்க்குறப்ப இது அரசியலுக்கு அவரை வந்து இழுக்கிற மீண்டும் தூண்டில் போட்டு இழுக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஏன்னா விஜய் வந்து அரசியலுக்கு வராரு, இவரோட சப்போர்ட் யாருக்காவது வேணும் அப்படின்றது இவரோட ஃபேன்ஸ்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி
கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்கல்ல. இப்போ அஜித்துக்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்களுடைய ஆதரவாளர்கள், ரசிகர்களை தமக்கு பயன்படுத்திக்கலாம், தன்னுடைய கட்சிக்கு பயன்படுத்திக்கலாம், தேர்தல் நேரங்களில் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு. ஆனால் அஜித் மன்றமே வைக்கலையே, அவர் எப்படி கட்சியில் அரசியல் கட்சி நடத்த போகிறார்? மன்றத்தவே இன்னைக்கு கலைச்சிட்டாரு, மன்றமே கிடையாது. அப்படிங்கும்போது அரசியல் ரீதியான ஆசையெல்லாம் அவருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இவர்கள் முயற்சி பண்ணுறாங்க, அவ்வளோதான். எந்த விதமான ஆடம்பரமும் இல்லாமல் தான் பிறந்தநாள் கொண்டாடுவார். இந்த வட்டம் மேக்ஸிமம் ஃபேமிலியோடு இருக்கிறதா தான் சொல்கிறாங்க. வெளியில் எங்கேயும் போகல, ஃபேமிலியோடு இருக்கிறாருன்னு. ஆரம்ப காலகட்டங்களில் அவருக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங் ஒன்று இருந்தது, வெஸ்ட் மாம்பலம் கேங்குன்னு ஒன்று இருந்தது. அவர் ஒரு கார் வச்சிருப்பார், மாருதி 1000 கார் வச்சிருப்பார். அந்த காரில் அவரே செல்ஃப் டிரைவ் பண்ணிட்டு வருவார். வந்துட்டு அந்த ஃப்ரெண்ட்ஸோட கார் டிரைவ் பண்ணிட்டு இல்லாமல் வெளியில் போவாங்க. அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாளாக ஆக கொஞ்சம் ஃபெமிலியரான பிறகு அவர் வெளியில் அதிகமாக இந்த மாதிரி வெளியில் போகிறது குறைச்சிட்டார்.
good bad ugly அந்த படத்தை வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் இயக்க போறாங்க. அந்த படத்தோட ஸ்டோரி லைன் எப்படி இருக்க போகுது சார்? இந்த காஸ்டிங்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சா, எப்படி இருக்கு?
ஆமாம், இது வந்து டூயல் ரோல் பண்ணுறாரு. வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு கராத்தே பேஸ்டு மூவி அப்படின்றாங்க. ஜப்பானில் மேக்ஸிமம் போர்ஷன் ஷூட் பண்ண போகிறாங்க. இங்கே செட்டு போட்டு அதுவும் பண்ண போகிறாங்க. மற்ற காஸ்டிங்லாம் செலெக்ஷன் நடந்துகிட்ருக்கு. அநேகமாக ஜூன் ஃபஸ்ட் வீக்குள்ளே அந்த படத்தோடைய ஃபஸ்ட் ஷெட்யூல் போகிறாங்க. ஆதிக்கை பற்றி சொல்லணும்னா அவர் ஒரிஜினலான தலைவருடைய வெறித்தனமான ரசிகர் அப்படிங்கிறதுனால அந்த படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு கூடியிருக்கு. ஏன்னா ஒரு ரசிகர் வந்து டேரக்டராக பண்ணுறப்ப அந்த படத்துக்கு பெரிய அளவில் எதிர்பார்ப்பு கூடியிருக்கு. இப்போதைக்கு இந்த படத்தினுடைய அப்டேட் இதுதான். ஷூட்டிங் கன்ஃபார்மாக வந்து ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் போகிறாங்க.
ஹீரோயின் ஸ்ரீலீலா அப்படின்னு சொல்றாங்களே சார், அது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்.
இல்லை, பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு 4-5 ஹீரோயின் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் அவங்க ஃபைனல் ஆகிற மாதிரி தான் இருக்குது.
ஏன்னா ரெண்டு கேரக்டர்னு சொல்றீங்க இல்லையா, அது ஒரு கேரக்டர்.
ஆமாம், அந்த ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அவங்க தான் பண்ணுறதாக பேச்சுவார்த்தை இருக்குது.
ஓகே.
மற்ற இன்னொரு கெட்டப்புக்கு யாருன்றது தெரியல. நிறையா பேர் பேர் அடிபடுது, த்ரிஷா கூட சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் பேச்சுவார்த்தையில் நடந்துகிட்ருக்கு.
இது ப்ராபப்ளி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல?
கண்டிப்பாக ஆயிரும். ஏன்னா இந்த படம் வந்து எப்படின்னா ஆதிக்க பொறுத்த வரைக்கும் ரொம்ப லாங் டேட் எடுத்துக்கிற மாட்டார், ஷார்ட் டைமில் முடிச்சார். அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தில் கமிட் ஆகிட்டார்னா வேறு எந்த படத்துக்கும் கமிட் ஆக மாட்டார். அந்த படம் முடிகிற வரைக்கும் வேறு எந்த இதுக்கும் போக மாட்டார். முழுக்கமாக முடிச்சுட்டு தான் அடுத்த படத்துக்கு போவார். அதோட ஒரு ஒரு பாலிசியாகவே வச்சிருக்காரு. அப்படிங்கும்போது ஜூனில் ஆரம்பிச்சாங்கன்னா பொங்கல் ரிலீஸ் ஆகிறதுக்கு 99% சான்ஸ் இருக்குது.
இந்த விடாமுயற்சி காரணத்தினால இது ஏதாவது தள்ளி போயிடுமா அப்படின்ற ஒரு பயம் இருக்குல்ல சார்?
இல்லை, ஆல்ரெடி தள்ளி போய் தான் ஜூனில் வச்சிருக்காங்க. ஆள் விடாமுயற்சினால தள்ளி போய் தான் ஜூனில் வச்சிருக்காங்க. சப்போஸ் ஜூன் வரைக்குமே விடாமுயற்சி ஆரம்பிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை முடிச்சு கொடுத்துட்டு தான் விடாமுயற்சிக்கு வருவார். ஏன்னா ஒரு ஷெட்யூல் மாதிரி முடிச்சுட்டு தான் வருவார். ஏன்னா அதில் கமிட் ஆகி போயிட்டாருன்னா திருப்பி இங்கே வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம், அதுக்கு ப்ரிப்பேர் ஆயிடுவார். அப்படிங்கும்போது விடாமுயற்சி இதை good bad ugly முடிச்சுட்டு குறைந்தபட்சம் ஒரு ஷெட்யூலாவது முடிச்சுட்டு தான் விடாமுயற்சி வரும். எனக்கு தெரிஞ்சு விடாமுயற்சி இப்போதைக்கு மூவ் ஆகிற மாதிரி எந்த விதமான அறிகுறியுமே இல்லை. அது ஒரு பெரிய ஒரு கிணத்துல போட்ட ஒரு கல் மாதிரி தான் இருக்குது. ஃபினான்சியலாக சிக்கலாக இருக்குது. அஜித் டேட் வாங்கி நிறையா மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க, நிறையா போயிடுச்சு. இந்த மாதிரி எல்லா குழப்பமும் சேர்ந்துருக்கு. ஆல்ரெடி அவங்க ப்ரீவியஸாக 1-2 படம் பெண்டிங்கில் இருக்குது. அந்த படங்கள் பிஸ்னஸ் ஆகணும். எல்லாம் சேர்ந்து வந்தால் தான் இந்த படம் மூவ் ஆகும்.
குருவும் மொத்தமா வந்துட்டாங்களே சார், கிளம்பி வந்துட்டாங்க.
அதெல்லாம் எப்பயோ வந்துட்டாங்களே, வந்துட்டாங்க. அங்கே இருந்தால் தான், வெளிநாட்டில் போய் உட்காந்துட்டு இருந்தால் எவ்வளோ செலவாகும். அதெல்லாம் வந்துட்டாங்க. ஆல்ரெடி போகிறதுக்கு பிளான் பண்ணாங்க. ஜூன் இந்த May 19 election முடிஞ்ச பிறகு ஒரு 2-3 நாள் அவங்க போகிறதாக ஒரு பிளான் இருந்தது. ஒரு ஷெட்யூல் போட்டிருந்தாங்க. பட் அதுவும் போகலை, அஜித்தும் போகல, இங்கே தான் இருக்கிறாரு. இந்த good bad ugly படத்தினுடைய அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க்கு, மற்றபடி இப்போ மற்ற காஸ்டிங் செலெக்ஷன், மற்ற வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. அடிக்கடி அங்கே போய் அந்த வேலைகள் பார்த்துட்டு இருக்கிறாரு.
மன்றத்தை கலைச்சிட்டாரு சார் அஜித் அவர்கள். ஆனாலுமே அவரோட நற்பணிகள் வந்து தொடர்ந்துட்டே தான் இருக்குது. யாருக்குமே தெரியாத மாதிரி நிறையா விஷயங்கள் நம்ம கேட்க முடியுது. அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அவர் பப்ளிசிட்டி இல்லைன்னு வேணான்னு நினைக்கிறார். அஜித்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பத்திரிகையாளர்களுக்கு உதவி செஞ்சுருக்கிறாரு. ஒரு மூத்த ஜேர்னலிஸ்டோடைய ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு அவரே நேரடியாக வந்து ஹாஸ்பிட்டலில் பே பண்ணார். அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது. நிறைய பேருக்கு செஞ்சிட்ருக்கிறாரு. உதவி இயக்குநர்களுக்கு நிறைய பேர், ரொம்ப ஒரு க்ளோஸான உதவி இயக்குநர்களுக்கு நிறையா இருக்குது. ஆனால் அவர் ரீச் பண்ணுறது தான் கொஞ்சம் இப்போதைக்கு கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி அவர் நாலேஜுக்கு போயிடுச்சுன்னா நிறைய உதவிகள் செய்கிறார். ஆனால் அந்த உதவிகள் வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல கொடுத்துட்டு வெளியே வந்துடவே கூடாது, நம்ம செஞ்சதை வந்து வெளியே தெரிஞ்சிடவே கூடாதுங்கிறதுல ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருப்பார். அதனால மன்றத்தில் நிறைய பிரச்சனைகள் வருது. இப்போ இது 2 ரசிகர்கள் நடிச்சிட்டாங்க, இந்த மாதிரி பிரச்சனை வந்து அந்த ரசிகர்கள் ஒரு யாராவது ஒருத்தவங்க தப்பு பண்ணால் கூட இவருக்கும் சேர்ந்து கெட்ட பேர். இவர் தான் சொல்லி அங்கே போய் பாலாபிஷேகம் பண்ண சொன்னார், இவர் தான் போஸ்டர் கிளிக் சொன்னாங்கிற மாதிரி இவர் மேலே ஒரு இது வந்துடும். அது அவருக்கு வந்து ஒரு மாதிரி இதாக இருக்குது, கில்ட்டியாக இருக்குது, வேணாம் அப்படிங்கிற மாதிரி ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டு மற்றபடி அவரு நீங்கள் என்னுடைய நான் ஒரு ஆக்டர், என் படம் பாருங்கள், பிடிச்சிருந்தா படம் பாருங்கள், பிடிக்காட்டி படம் பார்க்காதீங்க, அதோட உங்களுக்கு எனக்கு உள்ள ரிலேஷன்ஷிப் அவ்வளோதான், நான் நானாக இருக்கேன், நீங்கள் நீங்களாக இருங்கங்கிற மாதிரி அவர் ஒரு ரொம்ப கேஷுவலாக இருக்கார். பட் பர்சனலாக ஒரு பேசிக் ஹியூமன் பீயிங் என்ன பண்ணுறாருன்னா முடிஞ்ச அளவுக்கு அவரால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய உதவிகள் பண்ணிகிட்ருக்காரு. அது தெரியாமல் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ கூட சமீபத்தில் கூட நிறைய பேருக்கு பண்ணியிருக்கிறதாக சொல்கிறாங்க. ஆனால் யாரும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய உதவிகள் பண்ணிகிட்ருக்காரு.
பில்லா, தீனா இந்த படங்கள்லாம் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு சார். இன்னைக்கு விடாமுயற்சி அப்டேட் எதிர்பார்க்கலாமா? இந்த படம் என்ன நிலையில இருக்கு சார்?
இல்லை, விடாமுயற்சி வந்து அது அப்படியே கொஞ்சம் கிணத்தில் போட்ட கல் மாதிரி தான் இருக்குது. யாருக்குமே அதை ஃபுல் டீட்டெயில்னு தெரியல. அந்த நிறுவனங்களும் பேச மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி அப்டேட் வரும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அதுவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை, இப்போ வரைக்கும் இல்லை. பில்லா தீனா பில்லாவை காட்டிலும் தீனா ஓப்பனிங் பெருசாக இருக்குது ரெண்டு படத்தில் வந்து. ஏன்னா ரெண்டு படம் ஏன் விட்டாங்கன்னு தெரில. ஏதாவது ஒரு படம் விட்டுருக்கலாம், ரெண்டு படமே விட்டதுனால என்னென்னா தீனாவுக்கு வந்து அதில் பெருசாக ஓப்பனிங் இருக்குது, தெரியல தேட்டரில் இருக்குது, ரசிகர்கள் அடிச்சுக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விஜய் போஸ்ட்லாம் கூட கிழிச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தலைன்னு ஃபஸ்ட்டு பேர் வச்சாங்க இல்லையா, அந்த படம்னால அது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்குது.
ஆனா எதிர்பார்த்த படம் என்னமோ மங்காத்தா தானே சார். இந்த 2 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இது எதிர்பாராத தீனா நிறைய பேர் எதிர்பார்க்கவே இல்லை. பில்லா, மங்காத்தா இந்த மாதிரி தான் பேசிட்டு இருந்தோம். இது வரதுக்கு காரணம் என்ன? மங்காத்தா வராததுக்கான காரணம் என்ன?
இல்லை, மங்காத்தா வராதுக்கு காரணம் இல்லை. மங்காத்தா ரைட்ஸ் வந்து சன் பிக்சர்ஸில் தான் இருக்குது.
ஓகே.
இப்போ அவங்க தான் அதை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இது இன்னும் கொஞ்சம் நாள் எடுத்துகிட்டு ஒன்று இந்த கில்லியுடைய ஃபீவர் இருக்குது இப்போ, அதனுடைய இது இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் ஆறின பிறகு மங்காத்தா ரிலீஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக பண்ணுவாங்க. கண்டிப்பாக பண்ணுறதுக்கு உண்டான வேலைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
விடாமுயற்சி படம் எந்த லெவல்ல இருக்கு சார்?
ஓப்பனாக சொல்லணும்னா ஃபினான்ஷியலாக வந்து ஒரு சிக்கல் இருக்குது. லைக்கா வந்து பெரிய சிக்கலில் இருக்காங்க போல். வேட்டையனை முடிக்கணும், அடுத்து இந்த படத்தையும் வெளிநாட்டிலேயே படப்பிடிப்புகள்னால பெரிய அளவில் செலவுகள் தேவைப்படுது. வேட்டையன் ஆல்மோஸ்ட் ஒன்று ஒரு 10 நாள் 15 நாள் ஒர்க் இருக்குது போல். அதை முடிச்சுட்டா படம் முடிஞ்சிடும். அது பிஸ்னஸ் பண்ணி காசு ஏதாவது உள்ளே வந்தால் தான் வந்து உங்களுக்கு ரொட்டேஷன் ஆகும். ஏன்னா ரெண்டு பெரிய படம் வந்து கையில் வச்சுருக்காங்க, 3 படம் வச்சுருக்காங்க, இந்தியன் 2, வேட்டையன் அண்டு விடாமுயற்சி. ஏதாவது ஒரு படம் மூவ் ஆனால் தான் அடுத்தடுத்த படங்கள் மூவ் ஆகும். வேட்டையனை முதல்ல பிஸ்னஸ் பண்ணி அதுக்கு உண்டான வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதத்தில் வந்து இந்த இந்தியன் 2 ஆடியோ ரிலீஸ்க்கு அதை பிளான் பண்ணியிருக்கிறாங்க.
சார், லைக்கான்றது ஒரு பெரிய நிறுவனம்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அட் அ டைம்ல ஒரு 3 படத்தை பண்ண முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல சார்?
இல்லை, அவங்களுக்கு அங்கே யூகேலேயே சில ப்ராப்ளம் இருக்குன்றாங்க. அவங்க வேறு வேறு பிஸ்னஸில் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த பிஸ்னஸ்லேயே கொஞ்சம் சிக்கல் இருக்குது. தொடர்ந்து 2-3 படங்கள் வந்து பெருசாக அவங்களுக்கு கை கொடுக்கல. இந்த லால் சலாம் மாதிரியான படங்கள் பெருசாக வந்து கை கொடுக்கல. அதனால் வந்து என்ன, நம்ம என்ன எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் எவ்வளோ பணம் இருந்தாலும் லாஸ்ன்னு ஒன்று வர்றப்ப திருப்பி திருப்பி அதிலே போட மாட்டாங்கல்ல. இப்போ ஆல்ரெடி 3 பெரிய ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ரஜினி வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம், கமல் வச்சு பண்ணிகிட்டு இருக்கிறோம், இன்னொரு படம் விஜய் அஜித் வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம். பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அப்போ அதுலேருந்து ஏதாவது ரிட்டர்ன் வந்தால் தானே அடுத்தடுத்து எடுத்து போடுவாங்க. அப்படிங்கும்போது சொன்ன டேட்டில் படம் முடிக்க முடியல. விடாமுயற்சி ஆல்ரெடி நேரம் விடாமுயற்சி முடிச்சிருக்கணும். பிப்ரவரி எண்டோட படம் முடிச்சிருக்கணும்.
ஓகே.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 40% மேலே இருக்குன்றாங்க. அப்படிங்கும்போது எவ்வளோ தான் அவங்க போடுவாங்க. ஃபுல்லாக வெளிநாட்டில் படப்பிடிப்புங்கிறது ஒரு நாளைக்கு வந்து 10 லட்சம் 20 லட்சத்துக்கு மேலே போகும் ஒரு நாள் per day shooting days expenses மட்டும். இது இல்லாமல் அகாமடேஷன் தனி, ஃப்ளைட் டிக்கெட் தனி, எல்லாம் தனி. அப்படிங்கும் போது அவங்க எவ்வளோ தான் போட முடியும்? ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு பணம் கொண்டு போகிறது அது ஒரு பெரிய சிக்கல் இருக்குது.
ஓகே.
இவ்வளோ ஒரு அமௌண்ட்டு தான் கொண்டு போகணும் சோ மணின்ற மாதிரி ஒரு ரிஸ்ட்ரிக்ஷன்லாம் இருக்குது. அப்படிங்கும்போது நிறையா விஷயங்கள் இருக்குது. அவங்க போட்ட பட்ஜெட்டை காட்டிலும் தாண்டி போயிடுச்சு. ஓடிடி பெருசாக வந்து பிஸ்னஸ் ஆகலை. பல பக்கமும் அவங்களுக்கு சிக்கல். அவங்க பண்ணிட்டு இருக்க அந்த லைக்கா மொபைல்ஸில் பிரச்சனை, பல பிரச்சனைகள் சேர்ந்து வந்ததுனால இப்போ விடாமுயற்சி வந்து அப்படியே ஹோல்டில் இருக்குது. ஏதாவது ஒரு படம் மூவ் ஆனால் தான் அடுத்து விடாமுயற்சி ஸ்டார்ட் ஆகும்.
இது தாமதமாகறதுக்கான காரணம் என்ன சார்? ஷெட்யூல் வந்து இப்படி தாமதமாகறதுக்கான காரணம்?
இல்லை, அவங்க ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டு போனப்போ அங்கே வந்து நிறையா கிளைமேட் சேஞ்சஸ்ஸு அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சு. ரெண்டாவது டேரக்டர் மேலே ஒரு சில குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, ரொம்ப ஸ்லோவாக எடுக்கிறாரு, ரொம்ப பெர்ஃபெக்ஷன் பார்க்குறாரு, அதனால் ஷூட்டிங் டேஸ் போட்டது டேட்டை காட்டும் தள்ளி இழுத்து போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க.
ஓகே.
அது இந்த விஷயத்துக்கு.
அஜித் அவர்கள் தரப்புல இத தீர்வு பண்றதுக்கு ஏதாவது முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கா சார்?
இல்லை, பேசியிருப்பார் கண்டிப்பாக. ஏன்னா அவருடைய ப்ராஜெக்ட் ஒரு 60% முடிஞ்சு நிற்கிது. இது வரைக்கும் அவருடைய கேரியர் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. ஃபஸ்ட் டைம் இந்த படம் ஆரம்பிச்சிலேருந்து பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு. மேலே விக்னேஷ் சிவன் போட்டு அப்புறம் மாற்றி அவர் வேறு இன்னொரு டேரக்டர் பேசி, அதுக்கு பிறகு இவர் வந்து இவரே இடையில போயிட்டாருன்னு சொல்லி ஒரு டவுட் ஆகி வந்துச்சு. அதுக்கு பிறகு கடைசியில் மூவ் பண்ணி போனாங்க. போய் போய் அங்கே போன இடத்துல பார்த்தீங்கன்னா நிறையா கிளைமேட் சேஞ்சஸ் ப்ராப்ளம், பேக் பண்ணி வந்தாங்க, திருப்பி போனாங்க. இந்த மாதிரி நிறைய ஆரம்பிச்சதுலேருந்து குழப்பம். இவர் டேட்டு வந்து இப்போ அந்த படத்துக்காக தான் டேட்டை வெயிட் பண்ணுறாரு. ஆக்சுவலாக பிப்ரவரியோட அவர் டேட் முடிஞ்சிச்சு.
ஓகே.
இப்போ ஆல்ரெடி குட் பேட் அக்லிக்கு டேட் கொடுத்துட்டாரு. ஜூன்லேருந்து அந்த படம் ஷூட்டிங் போகிறாங்க. ஆனால் வந்து இதுக்காகத்தான் 2 மாதம் வெயிட் பண்ணுறாரு.
ஓகே.
இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, டேட் என்னால் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி தர்றேன், கமிட் ஆகிட்டோங்கிற மாதிரி சொல்கிறாரு. பட்டு இந்த அது மூவ் ஆகிற மாதிரி தெரியல.
சார், அப்ப good bad ugly அவங்களும் ஒத்துக்கணும் இல்லையா சார்? அவங்களுக்குள்ளேயும் இப்ப இந்த ஷூட் முடிஞ்சா தானே, இப்போ லுக்ஸ் வேற இருந்துச்சு அப்படின்னா இந்த படத்தை கம்ப்ளீட் பண்ணாம அந்த படத்தை ஆரம்பிக்க முடியாது.
நம்ம ஆரம்பிக்க முடியாது. பட் அந்த படத்துக்கு இந்த பக்கம் பெரிய சேஞ்சஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
லுக்ஸ்ல.
ஆமாம், லுக்கில் சேஞ்சஸ் இருக்குது. அதனால தான் வந்து ஜூனில் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஜூனுக்கு முன்னாடியே போகிறாங்க. இப்போ ஜூனுக்கு முன்னாடி ஜப்பானில் ஒரு ஷெட்யூல் போகிறதாக சொல்கிறாங்க.
ஓகே.
ஜப்பான்லேயும் பண்ணுறாங்க, இங்கேயும் ஒரு செட் ஒர்க் நடந்துகிட்டு இருக்குது ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் அப்படின்றாங்க. எது எங்கே ஃபஸ்ட் போகிறாங்கன்னு தெரில. ஒன்று இந்த செட் ஒர்க்கு ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னா அங்கேயே ஆரம்பிச்சிருவாங்க, இல்லாட்டி ஜப்பான் ஒரு ஷெட்யூல் போயிட்டு வருவாங்க.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.